ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். ஏதோ ஒரு தீங்கு உங்களை சூழ்ந்து வந்திருக்கிற மாதிரி ஃபீல் பண்றீங்களா? உங்க வீட்டில், நீங்க வசிக்கிற இடத்துல சுத்திலும் பொல்லாத மனிதர்கள், பொறாமை கொண்ட மனிதர்கள் உங்களை அந்த இடத்தை விட்டு விரட்டிடணும், உங்க இடத்தை எடுத்துக்கொள்ளணும், அது மாதிரி தீங்குகள். அல்லது நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களை விரட்டிடணும், உங்களை டீ ப்ரொமோட் பண்ணிடணும், முடைக்கிறணும், தீங்கு செய்கிற மக்கள். நீங்க பிஸ்னஸ் செய்யற இடத்துல உங்களுடைய பிஸ்னஸ் எல்லாம் செயலற்றதாக்கிறணும் அப்படின்னு சொல்லி உங்களை அந்த இடத்தை விட்டு துரத்திடணும் நினைக்கிற மக்கள், மனிதர்கள், தீங்கு செய்கிற மனிதர்கள் எங்கும் இருக்கிறாங்க. நம்ம வாழ்க்கையில சம்பந்தமே இல்லாதவங்கள தீங்கு செய்வாங்க, பார்த்துருக்கீங்களா? நமக்கு ஆச்சரியம், அவங்களுக்கு எனக்கு என்ன சம்பந்தம், ஏன் எனக்கு இப்படி பண்றாங்க அப்படின்னு நினைக்க தோன்றும். அப்படி ஆட்கள் இருக்கிறாங்க. இப்ப நாங்க ஊழியம் செய்யற நாள் மாவடியில அப்போ வந்து அப்பப்போ காவல்துறையில இருந்து சில அரசாங்க அதிகாரிகள் விசாரிக்க வருவாங்க. என்ன சார்னு கேட்டா விரோதமா பெட்டிஷன் போடுறாங்க. ஆனா வந்து பார்த்துட்டு எல்லாம் நேர்மையா இருக்கு, கரெக்டா இருக்குன்னு சரி சார் ஓகே சார்ன்ட்டு போயிடுவாங்க, அவ்வளவுதான். ஏன்னா தப்பு பண்ண தானே கம்ப்ளைண்ட் நமக்கு எழுதுவாங்க, கேஸ் வரும். பார்த்துட்டு எல்லாம் பெர்ஃபெக்டா இருக்குது. பிறகு ஏன் சார் அவங்க பண்றாங்கன்னா பொறாம தான், வேற என்ன செய்யறது, அவங்க யாருன்னே தெரியாது, அவங்க வேலை மற்றவங்களுக்கு தீங்கு செய்துக்கிட்டே இருக்கிறது. அப்படி சில ஆட்கள் இருக்கத்தான் செய்வாங்க. ஆனா ஆண்டவர் எல்லா தீங்குக்கும் விலக்கி காக்கிறவர். நான் கடந்து வந்த ஊழிய பாதையில 45 வருஷத்துக்கு மேல் ஆகிவிட்டாரு. தீங்கு செய்ய எத்தனை பேர் எத்தனிச்சாங்க. ஆமா, கொலை செய்ய முயற்சித்தாங்க, தடை பண்ண முயற்சித்தாங்க, வழக்குகள் போட்டாங்க, அதிகாரிகளை தூண்டி விட்டாங்க, மிரட்டி பார்த்தாங்க, எத்தனை விதமான தீங்குகள். ஆனா ஒன்றிலும் ஆண்டவர் எங்களை கைவிடவில்லை. தீங்கு சேதப்படுத்தாதபடி கர்த்தர் காத்து கொண்டார். இதுவரை காத்து கொண்டார்ல, இனிமேலும் காத்து கொள்ளுவார். உங்க வாழ்க்கையில கூட நடந்திருக்குல்ல, உங்களுக்கு எத்தனையோ தீங்குகள் வந்தது, ஆனா ஆண்டவர் பாதுகாத்தார்ல, இன்னும் காத்து கொள்வார். இப்ப ஏன் பயப்படுறீங்க? ஏதோ ஒரு சூழ்நிலை தீங்கு வர்ற மாதிரி தெரியுதா? கர்த்தர் எல்லா தீங்குக்கும் விலக்கி உங்களை பாதுகாப்பார். கர்த்தருடைய பாதுகாப்பு இருக்கும்போது இதுக்கு பயப்படணும்? அந்த கர்த்தர் வச்சிருக்கிற வேலி வரைக்கும் தீமை வர்ற மாதிரி தெரியும், பயந்துடாதுங்க, அதோட ஸ்டாப் ஆயிரும். இம்மட்டும் வா, மிஞ்சி வராத, ஸ்டாப் அப்படின்னு ஆண்டவர் நிறுத்திடுவார்.